Hi friends, Kumari Properties. அருமையான ஒரு ஹவுசிங் லேண்டு தான் விற்பனைக்கு வந்திருக்கு. அதுவும் லோ பட்ஜெட்டில் தாங்க வந்திருக்கு. லோ பட்ஜெட்டில் இடம் பார்க்குறவங்க இந்த லேண்டு கண்டிப்பாக பார்க்கலாம். இது வந்துட்டு மொத்தம் 70 சென்ட் விற்பனைக்கு இருக்குதுங்க. சூப்பரான ஒரு ஹவுசிங் லேண்டுங்க. பக்கத்தில் எல்லாமே வீடு இருக்குது. 70 சென்ட் இடம், 16 அடி பாதை வசதியோடு நமக்கு இந்த இடம் அமைஞ்சிருக்கு பார்த்துடுங்க. இதோட ப்ரைஸ் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு சென்ட் வந்து 1,75,000 ரூபா தான் கேட்குறாங்க. இந்த இடம் நமக்கு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் குருந்தங்கோடு பக்கத்தில் தாங்க நமக்கு இந்த இடம் அமைஞ்சிருக்குது. அருமையான ஒரு ஹவுசிங் லேண்டு தாங்க. இந்த இடம் வாங்கன்னு விருப்பப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நல்ல ரேட்டுக்கு முடித்து கொடுக்கலாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you மக்களே.